எங்களுடைய சின்னம் வந்து ஒளிவாங்கி என்கிற மைக். இதுதாங்க எங்களுடைய சின்னம். மக்கள் அனைவரும் மறக்காம இந்த ஒளிவாங்கிங்கிற மைக் சின்னத்துக்கு கண்டிப்பா வாக்களிங்க.
நாளை நமதடா, நாடு நமதடா, நாம் தமிழர் என்று வானம் அதிர முழங்கடா.
அடுத்ததாக மாநில கொள்கை பரப்பு செயலாளர் ஐயா ஸ்ரீராம் அவர்கள்.
நாம் தமிழர் கட்சியின் கொள்கைகளை விளக்கி பொதுக்கூட்டம் போடணும்னா விடிய விடிய போடணும். ஏன்னா அத்தனை பேச்சாளர்கள், அத்தனை கொள்கைகளை சுமந்து நிற்கிற பிள்ளைகள் இந்த கட்சியில் இருக்காங்க. ஆனால் தேர்தல் ஆணையம் அதற்கான அனுமதியை தராது. அதனால் குறுகிய காலத்தில், குறுகிய நேரத்தில் எங்களுக்கான கருத்துரைகளை, எங்களுக்கான கொள்கைகளை விளக்க சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இந்த பிள்ளைகள் இருக்கிறார்கள். என் அன்பு உறவுகளே, நெஞ்சமெல்லாம் தமிழ் பரப்பி வாழ்ந்திருக்கும் தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். திருட்டு ரயிலேறி நமையெல்லாம் திராவிடர்கள் என கூறி தமிழ் இனத்தை அழிக்க வந்த கொடுமை, அதை தமிழின தலைவன் என தூக்கி சுமந்த மடமை. அதிகாரம் இழந்தோம், அரிதாரம் பூசியவனே அவதாரம் என உணர்ந்தோம். வெள்ளித்திரை வெளிச்சத்தில் விடியலை தேடினோம், இன்று விடுதலையை தொலைத்துவிட்டு வீதியிலே நிற்கிறோம். பாருக்குள்ளே நல்ல நாடு பாரத நாடு, பாருக்குள்ளே நல்ல நாடு பாரத நாடு, எப்போதும் பாருக்குள்ளேயே உள்ளதுதான் நம் தமிழர் நாடு. நாட்டு மிருகங்கள் நாடாளும் போது, நாட்டு மிருகங்கள் நாடாளும் போது இது நாடல்ல, நரிகளின் வேட்டை காடு. சுடுகாட்டு பிணம் கூட சூடுபட்டால் எழுந்து நிற்கும், சுடுகாட்டு பிணம் கூட சூடுபட்டால் எழுந்து நிற்கும். நீ சுடுகாட்டு பிணமா இல்லை சுத்த தமிழினமா என்பதை இந்த உலகிற்கு உரக்கச் சொல்வதற்காக களமாடி கொண்டிருக்கிறது. என் அன்பு உறவுகளுக்கும் தம்பிமார்களுக்கும் அடுத்த தலைமுறை புரட்சியாளர்களுக்கும் வணக்கம். இது மற்றும் ஒரு அரசியல் கட்சி அல்ல, மாற்றத்திற்கான எளிய மக்களின் அரசியல் புரட்சி. ஆம் என் அன்பு உறவுகளே, ஆறு செத்தால் என்ன, அருவி செத்தால் என்ன, கோழி செத்தால் என்ன, குருவி செத்தால் என்ன, தேன் பூச்சி செத்தால் என்ன, வண்ணத்து பூச்சி செத்தால் என்ன, வண்டினங்கள் செத்தால் என்ன, வனவிலங்குகள் செத்தால் என்ன என்று எதை பற்றியுமே கவலைப்படாத அரசியல் கட்சிகளுக்கு மத்தியில் இது எல்லாம் செத்து போனால் நீயும் செத்து.
இந்த மலைகள் உடைக்கப்படுவதை பற்றியோ, மரங்கள் நொறுக்கப்படுவதை பற்றியோ, கனிம வளங்கள் கொள்ளை போவதை பற்றியோ, இயற்கை வளங்கள் களவு போவதை பற்றியோ எதை பற்றியுமே கவலைப்படாமல் அவற்றையெல்லாம் வெறும் பணம் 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 என்று பார்க்கிற அரசியல் கட்சிகளுக்கு மத்தியில் இந்த ஆறுகளும் அருவிகளும் ஏரிகளும் குளங்களும் நீர்நிலைகளும் இயற்கை நமக்களே வெறும் அரசியல் கட்சி தேவைப்படுகிறது. அதுதான் நாம் தமிழர் கட்சி. அதுதான் நண்ப உறவுகளே, இந்த மண்ணில் நூத்தி முப்பது கோடி மக்கள் தொகை கொண்ட இந்த தேசத்தில் எண்பது கோடி பேர் ஏழைகள். அதில் ஒரு நாளைக்கு இருபது கோடி முதல் இருபத்தி ஐந்து கோடி பேர் வரை இரவு உணவில்லாமல் உறங்கச் செல்கிறார்கள் என்பதை இந்த தேசம் பெருமையோடு பதிவு செய்கிறது. ஆனால் அடுத்த ஐந்து ஆண்டுகளில் என் தேசத்தின் குடிகளில் ஒருவன் கூட இரவு உணவில்லாமல் உறங்கச் செல்ல மாட்டான் என்கிற உத்தரவாதம் தருவதற்கு ஒரு கட்சி இருக்கிறதா? ஒரு தலைவன் இருக்கிறானா? இல்லை அதற்கு ஒரு திட்டம் இருக்கிறதா? தீபாவளி வந்துவிட்டது, நானூறு கோடிக்கு மது விற்பனை செய்ய வேண்டும், திட்டம் இருக்கிறது. பொங்கல் வந்துவிட்டது, ஐநூறு கோடிக்கு மது விற்பனை செய்ய வேண்டும், திட்டம் இருக்கிறது, திட்டம் இருக்கிறது. சென்ற ஆட்சியாளர்கள் ஆட்சி காலத்தில் ஒன்றரை லட்சம் பெண்களின் தாலியை அறுத்தார்கள். அடுத்த ஐந்து ஆண்டுகளில் இன்னும் நான் ஒன்றரை லட்சம் பெண்களின் நாங்கள் தாலியை நாங்கள் அறுப்போம், அதற்கு திட்டம் இருக்கிறது, இருக்கிறது. ஆனால் படித்தவனுக்கு வேலையும் பசித்தவனுக்கு உணவும் கொடுப்பதற்கு ஒரு திட்டம் இருக்கிறதா? இருக்கிறதா? அதை பற்றி பேச மாட்டார்கள். ஊழல் பட்டியலை மட்டும்தான் பேசுவார். இந்த மலைகள் வெட்டப்படுவது நமக்கு அதே அவர்கள் கொள்கை அதுதான். அதிமுகவா இருந்தாலும் சரி, நீங்கள் அடித்த கொள்ளை தெரியாதான்னு ஒரு பட்டியல் வச்சிருப்பான். திமுக எடுத்தா நீங்கள் அடித்த கொள்ளை தெரியாதான்னு ஒரு பட்டியல் வச்சிருப்பான். ஆனால் இவர்கள் அடித்த ரெண்டு பேரோட பட்டியலையும் மேல ஒருத்த வச்சிருப்பான். ஆனால் ஆட்சி இந்த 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 ஆட்சியாளர்கள் யார் ஆட்சிக்கு வந்தாலும் இந்த இரண்டு கட்சிகளுக்கும் மண்டியிட்டு அவர்களுக்கு செய்கிற வேலையைத்தான் செய்வார்களே தவிர மக்களுக்கான திட்டங்களை செய்யவே மாட்டார்கள். அதற்கான ஒரே காரணம் என் அன்பு உறவுகளை, ஐம்பது ஆண்டுகளாக மாறி மாறி நம் வாக்கு செலுத்தி ஒரு தொகுதிக்கு ஐம்பது கோடி, இருபத்தி ஐந்து கோடி, ஐம்பது கோடி என்று செலவு செய்கிற ஒருவன் எப்படி மக்களுக்கான ஆட்சியை நிறுவுவான் என்கிற ஒரே கேள்வி தானே. ஒரு கேள்வி நம்ம கேட்கணும். நமக்கு முப்பது கோடி, நாற்பது கோடி, ஐம்பது கோடி என்று ஒவ்வொரு தொகுதிக்கும் செலவு செய்து நமக்கு நல்லது செய்ய வேண்டும் என்கிற தேவையும் அவசியமும் அவர்களுக்கு ஏன் வந்தது? ஏன் வந்தது? என் அன்பு உறவுகள், ஒன்றை நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும்.
வரலாற்றில் இருந்து ஒரு அடிமைப்பட்டு கிடக்கின்ற ஒரு இனம் பெருமை பெற்று வாழ வேண்டும் என்றால் வரலாற்றில் இருந்துதான் மீளெழுச்சிக் கொள்ள வேண்டும் என்பார்கள். அப்படி பன்னெடுங்காலமாக அடிமைப்பட்டு கிடக்கின்ற ஒரு தேசிய இனத்தின் மக்கள் தன் இனத்திற்கென்று ஒரு தேசம் அமைய வேண்டும், தன் இனத்திற்கான அரசியல் அதிகாரங்களை நிறுவுவதற்கான ஒரு நிலப்பரப்பை இந்த மண்ணில் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக தங்கள் இனத்தின் தங்கள் உயிரையே விலையாக கொடுத்த அந்த மாமனிதர்களின் நெஞ்சிலே எரிந்து கொண்டிருந்த அடங்கா பெரும் நெருப்பை அணைந்து விடாமல் பாதுகாக்கின்ற பெரும் பொறுப்பை சுமந்து நாங்கள் இந்த களத்திலே நிற்கிறோம். எங்களுக்கான ஒரே கனவுதான், பன்னெடுங்காலமாக அடிமைப்பட்டு கிடக்கின்ற ஒரு தேசிய இனத்தின் பிள்ளைகளாக நாங்கள் இந்த களத்தில் நிற்கிறோம். அதனால்தான் யாரோடும் சமரசம் இல்லாமல் இருக்கிறோம். எங்களுக்கு கொள்கை சொல்லும் சொல்லுவாங்க இல்லையா, உழவை மீட்போம் உலகை காப்போம். பத்து ஆண்டுகளா சொல்லிட்டு இருக்கிறோம், உழவை மீட்போம். ஆடு ஒன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, எப்படின்னா நூத்தி முப்பது கோடி மக்கள் தொகையில எண்பது முப்பது கோடி பேர் ஏழைகள். அவனுக்கு உணவு தர்றதுக்கு திட்டம் இல்லை, அதுக்கு நீர் நீர்நிலைகளை சேகரிப்பதற்கு ஒரு திட்டம் இல்லை, இந்த இயற்கை வளங்களை பாதுகாப்பதற்கு ஒரு திட்டம் இல்லை. ஆனால் அடுத்து அடுத்த அடுத்த தலைமுறையில் தன் வீட்டு பிள்ளைகளை முதலமைச்சராக்குவதற்கு, அமைச்சராக்குவதற்கு, மாவட்ட செயலாளராக்குவதற்கு எல்லாத்துக்குமே திட்டம் இருக்குது. தவிர இந்த நீர்நிலைகளை பாதுகாப்பதற்கோ, இந்த மக்களின் நலங்களை பாதுகாப்பதற்கோ, கல்வி அறிவு பெற்றவர்களாக இந்த மண்ணின் மக்களை அடையாளப்படுத்துவதற்கோ ஏதாவது திட்டம் இருக்கிறதா? இல்லை. உழவினார் கைமடங்கின் இல்லை விளைவது உம்மின் விட்டம் என்பார்க்கும் நிலை என்கிறது வள்ளுவர் மறை. அம்மா, அப்பா, அண்ணன், தம்பி, அக்கா, தங்கை என்று உறவுகளே வேண்டாம் என்று துறவரம் பூண்டவனும் கூட உணவை துறந்துவிட முடியாது என்பதால் தான் உழவை மீட்போம், உலகை காப்போம், புதியதோர் தேசம் செய்வோம், மக்கள் புரட்சியாளரை உதிர் செய்வோம் என்று இந்த களத்தில் நாங்கள் நிற்கிறோம். ஒவ்வொரு தேர்தலிலுமே நாங்கள் சொல்லியிருக்கோமே, உழவை மீட்போம், உலகை காப்போம், நமது சின்னம் விவசாயி, விவசாயி, விவசாயி என்று பத்து ஆண்டுகளாக நாங்கள் கத்திக்கொண்டிருந்தோம். உங்கள் காதுகளுக்கு எட்டவில்லை. அதனால்தான் இப்பொழுது எங்கள் சின்னம் ஒளி வாங்கி. இனிமேல் ஒளி வாங்கி வைத்து கத்துவோம், உழவை மீட்போம், உலகை காப்போம். அப்பாவது கெட்டுதான் பார்ப்போமே. என் அன்பு உறவுகளே, ஆரியமும் திராவிடமும் பழி வாங்கி தேர்தல் ஆணையம் தந்த சின்னம் ஒளி வாங்கி. இந்த மாற்று அரசியலை உள்வாங்கி நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் தான் ஒளி வாங்கி, ஒளி வாங்கி, ஒளி வாங்கி. எங்கள் அண்ணன் செந்தமிழன் Seeman இன் சின்னம் ஒளி வாங்கி. நாடு நலம் பெற ஒளி வாங்கி, நல்லாட்சி மறந்திர ஒளி வாங்கி, காடு வளம் பெற ஒளி வாங்கி, காட்டு வளம் வீட்டிட ஒளி வாங்கி, மண் வளம் பெற ஒளி வாங்கி, மக்கள் நலம் பாட்டிட ஒளி வாங்கி, மண் வளம் காத்திட ஒளி வாங்கி, விவசாயம் காத்திட ஒளி வாங்கி, திராவிடம் அழிந்திட ஒளி வாங்கி, தமிழ் தேசியம் மலர்ந்திட ஒளி வாங்கி, தாயகம் மீட்டிட ஒளி வாங்கி, தமிழ் மொழி போற்றிட ஒளி வாங்கி.
சங்க தமிழ் வளர்த்த ஒளி வாங்கி, இந்த சங்கி பயலை ஒழிக்க ஒளி வாங்கி, ஒளி வாங்கி, இந்த ஒளி வாங்கி, இந்த மாற்று அரசியலை உள்வாங்கி நீங்கள் வாக்களிக்க வேண்டும். குடும்பங்கள் செழித்திட ஒளி வாங்கி, குழந்தைகள் கொண்டாட ஒளி வாங்கி, நான் இந்த திரா இந்த மண்ணில் திராவிடம் செத்ததென்று நாம் குத்தாட்டம் போடுகிற ஒளி வாங்கி. அதனால்தான் எங்கள் சின்ன ஒளி வாங்கி. அதை விட்டு விட்டு நாங்கள் காசு வாங்கி, பணம் வாங்கி, குக்கர் வாங்கி, மிக்சி வாங்கி, நீ எதை வேணாலும் வாங்கி நீ வாக்களிக்க வேண்டிய சின்னம் ஒளி வாங்கி. நீ எதை வேணாலும் வாங்கிடலாம், ஆனால் வாக்களிக்க வேண்டிய சின்னம் ஒளி வாங்கி. உழவை மீட்போம், உலகை காப்போம். நமது சின்னம் விவசாயி அல்ல, ஒளி வாங்கி. இதை உள்வாங்கி நீங்கள் வாக்களிக்க வேண்டும். எங்கள் அண்ணன் செந்தமிழன் Seeman இன் சின்னம் ஒளி வாங்கி, ஒளி வாங்கி, ஒளி வாங்கி. புதியதோ தேசம் செய்வோம், மக்கள் புரட்சியால் அதை உறுதி செய்வோம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
சிறப்பு ஐயா.
எங்களுடைய சின்னம் வந்து ஒளிவாங்கி என்கிற மைக். இதுதாங்க எங்களுடைய சின்னம். மக்கள் அனைவரும் மறக்காம இந்த ஒளிவாங்கிங்கிற மைக் சின்னத்துக்கு கண்டிப்பா வாக்களிங்க.
நாளை நமதடா, நாடு நமதடா, நாம் தமிழர் என்று வானம் அதிர முழங்கடா.